வணக்கம், இது உங்கள் Valour police training academy. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐல முக்கியமான topic pie chart, bar chart, அதாவது டேட்டா இன்டர்பிரேஷன் அப்படின்னுவாங்க, தகவல் செயலாக்கம்னு. ஸோ அதுல ரெண்டு டைப், என்னென்ன டைப் தான், பை சார்ட் ஒன்று, பார் சார்ட் ஒன்று. ஸோ இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, டேபிளும் இன்னொன்று வந்து லைன் கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? Study the following pie chart carefully to answer these questions அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறது டோட்டல் பிளேயர்ஸ் 4200 பேர். சரிங்களா? ஸோ மொத்த விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை எவ்வளோ? 4200 பேருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறது எல்லாமே விளையாட்டுகளோட பர்சன்டேஜ். சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? கால்பந்து மற்றும் கைப்பந்து ஆகிய விளையாட்டுகளை விளையாடிய மொத்த விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கால்பந்து, கைப்பந்து, சோ அதாவது வாலிபாலு, ஃபுட்பாலு ரெண்டுமே சேர்த்து. வாலிபால் அப்படின்னும் போது 13%, ஃபுட்பால் அப்படின்னும் போது 17%. சோ மொத்தம் அப்ப 30%. ரெண்டுமே சேர்த்துன்னு தானே கேக்குறாங்க. அப்ப மொத்தமே 30%. சோ 100%ல 30%ன்றது எவ்வளவு? அங்க டோட்டல் மொத்த விளையாட்டு வீரர்கள் எத்தனை பேரு? 4200 பேரு. சோ இதுல ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 126 ஒரு ஜீரோ. சோ 1260 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ ஆப்ஷன் டி. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன், கிரிக்கெட் மற்றும் டென்னிஸ் விளையாடிய விளையாட்டு வீரர்களுக்கான வித்தியாசம். Difference between number of players who played cricket and tennis. Cricket 35%, tennis 25%. இப்ப வித்தியாசம்னா கழிக்கணும்ல, வித்தியாசம்னா கழிக்கணும்ல, டிஃபரன்ஸ்னா. சோ கழிச்சீங்கன்னா 10%. ஒண்ணும் இல்லைங்க, 4200ல 10% என்ன? ஒரு ஜீரோ கம்மி பண்ணுவீங்களா? 420 பேர். சோ 420 பேர் அங்க வித்தியாசமா இருக்கும். இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியா? சோ 420 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer. Next one, find the ratio of between the players for tennis and hockey. Ratio கேக்குறாங்க டென்னிஸ்க்கும் ஹாக்கிக்கும். ஸோ டென்னிஸ் 25%, ஹாக்கி 10%. அஞ்சா வாய்ப்பால அஞ்சு அஞ்சு 25ஆ, அஞ்சா வாய்ப்பால ரெண்டு முறை 10. ஸோ 5:2 அப்படின்றது ஆன்சர். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 3க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 5:2.
Find the number of players who played football அப்படின்னு கேக்குறாங்க. இது ஃபோர்த் கொஸ்டின். கால்பந்து விளையாடியவர்களின் எண்ணிக்கை. சோ கால்பந்து அப்படின்னும் போது ஃபுட்பால் 17%? மொத்தம் 100%. எண்ணிக்கை தானே கேக்குறாங்க. எண்ணிக்கை அப்படின்னும் போது மொத்தம் 4200 பேர். அதை மல்டிப்ளை பண்றேன். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். ஸோ 42 17ஆல பெருக்கிறேன்னா ஏ ரெண்டு 14, மீதி ஒன்னு. ஏ எட்டு 20, ஏ நாலு 28, 24 ஒன்னும் 29ஆ? கரெக்டுங்களா? ஏ ரெண்டு 14, மீதி ஒன்னு. ஏ நாலு 28, 28 பிளஸ் ஒன்னு 29. ஓர் 42 42. ஸோ 4 1 7. ஸோ 714, 714 பேர் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer. So option C. Tennis, hockey, cricket விளையாடிய மொத்த நபர்களின் சராசரி காண்க. Tennis, hockey, cricket. Tennis, hockey, கிரிக்கெட்டா? Tennis எத்தனை? 25. ஹாக்கி 10, கிரிக்கெட் 35. சரிங்களா? இதுதானே கொடுத்துருக்காங்க. சோ 4200ல, சரியா, நம்ம என்ன செய்யலாம்? 4200ல 25% என்ன? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இப்ப என்ன வரும்? ஐ ரெண்டு 10, 25 42ஆல பெருக்கணும். 10 50, இது 100. 0 5 1 0, 1050 பேரு. சரியா? நெக்ஸ்ட் 4200ல 10% என்ன? இது நமக்கு தெரியும், 420 பேரு. 4200ல 35% என்ன? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இதை மல்டிப்ளை பண்றேன்னா 42 இன்ட்டு 35, ஐ ரெண்டு 10, ஐ நாலு 20, 21, மூணு ரெண்டு ஆறு, மூணு நாலு 12. ஸோ 0 7 4 1, 1470. கரெக்டா? அவங்க என்ன சொல்றாங்க இதுல? டென்னிஸ், ஹாக்கி, கிரிக்கெட் இத மூணுத்தையும் கூட்டி மூணுத்தையும் ஆட் பண்ணி மூணால டிவைட் பண்ணா அதான சராசரி. அது என்னன்னு கேக்குறாங்க. சரியா? சோ 1050, 420, 1470, 0 14 9 2 2940. இதை மூணால டிவைட் பண்ண ஆன்சர். ஓர் மூணு மூணு, ஒன்பது மூணு 27, 24னா 8 முறை 24, ஒரு 0. ஸோ 980 அப்படின்றது ஆன்சர். சரிங்களா? 980. பாருங்க, ஆப்ஷன் பி 980 ஆன்சர். கொஸ்டின்ல சராசரி தானே கேக்குறாங்க, அதனால தான் அந்த மூணுமே ஆன்சர் கண்டுபிடிச்சு மூணால டிவைட் பண்ணேன். சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன், இன்னொரு கொஸ்டின். கொடுக்கப்பட்ட பை வரைபடமானது ஒரு புத்தகத்தை வெளியிடும் போது ஏற்படும் பல்வேறு செலவுகளை சதவீதத்தில் கூறுகிறது. கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையிலி. சரி, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புத்தகங்களுக்கு புத்தகத்தை வெளியிடுவோர் அச்சிடும் தொகையாக, சோ அச்சிடும் தொகை அதாவது பிரிண்டிங் காஸ்ட், அச்சிடும் தொகைனா பிரிண்டிங் காஸ்ட் 20%. இந்த 20% எவ்வளவு சொல்றாங்க? 30,600 ரூபாய் சொல்றாங்க. கொஸ்டின்ல பாருங்க, பிரிண்டிங் காஸ்டா 30,600 சொல்றாங்க. சோ பேப்பர் காஸ்டா எவ்வளவு இருக்கும்? காகித செலவு எவ்வளவு இருக்கும்? சரியா? காகித செலவு 25%. இது எவ்வளவு? 20% 30,600 தான், 25% எவ்வளவு? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 30,600 இன்ட்டு 25, 25ஐயும் 30,600ஐயும் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். கொஸ்டின் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற 20 கீழே எழுதிக்கிறேன். 0க்கு 0 அடிச்சிடலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, 5 முறை 30, 3 முறை 6, ஒரு 0. அப்ப 1530 25ஆல மல்டிப்ளை பண்ணா ஆன்சர் 0 5 5 5 5 25 1 26, ஓரஞ்சு 5 5 2 7, ரெண்டால மல்டிப்ளை பண்ணா 0 6 10 3. ஸோ 0 5 2 8 3, 38,250 ஆன்சர். சரியா? So option B answer. புரியுதா? கொஸ்டின் ரொம்ப ஈஸிங்க. அச்சிடும் தொகை 30,600, அப்ப 20% 30,600. சரியா? காகிதத்தின் விலை என்ன? பேப்பர் காஸ்ட் என்ன? பேப்பர் காஸ்ட் 25%. சரியா? 20% 30,600 தான், 25% என்னன்னு கேக்குறாங்க. 38,250 ஆன்சர். பைண்டிங் செய்ய செலவு செய்ததற்கான மைய கோணம். So sector, angle of the sector கேக்குறாங்க பைண்டிங்க்கு. பாருங்க, பைண்டிங்கான பர்சன்டேஜ் 20%, மொத்தம் 100%. சரியா? கொஸ்டின்ல கேட்கறது என்னது? மைய கோணம். மைய கோணம்னா 360ஆல பெருக்கணும். எதை கேட்கறாங்களோ அதை மல்டிப்ளை பண்ணுங்க. 360ஆல பெருக்கணும். நான் என்ன செய்யறேன்? ஓர் 20 20, 5 முறை 100, ஓர் 5 5, 7 முறை 35, 2 முறை 10. ஸோ 72 டிகிரி அப்படின்றது ஆன்சர். சரியா? Option A answer. Next bar chart. 1997 முதல் 98 வரை உள்ள ஆண்டுகளில் உரங்களின் உற்பத்தி எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு முன்ன இந்த கொஸ்டின் பாருங்க. பார் சார்ட்டை படிச்சு கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையிலின்னு கொடுக்குறாங்க. இது எல்லாமே உரம். சரியா? ஃபெர்டிலைசரை பத்தி பேசுறாங்க. சரியா? சோ இதுல 10,000 டன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க ஒரு company production in 10,000 tons. So பாருங்க, 97 முதல் 98 வரை உரங்களின் உற்பத்தி எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளது? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். குறைந்துள்ளது, பர்சன்டேஜ் டிக்ளைன். டிக்ளைன்னா கம்மியாகுதுன்னு அர்த்தம். சரியா? சோ அப்ப இந்த மாதிரி குறைந்துள்ளதுன்னு கேட்டா நம்பர் மட்டும் பாத்துங்க. 97ல 60, 98ல 45. பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிச்சிருங்க. 60 மைனஸ் 45. குறைந்துள்ளதுன்னு கேட்டா, சரியா, டிக்ளைன் சொல்லியிருக்காங்க. குறைந்துள்ளதுன்னு சொன்னா பெரிய நம்பரை கீழே போடுங்க, இன்ட்டு 100%. ஆப்போசிட்டா செய்யணுங்க. குறைந்துள்ளதுன்னு சொன்னா பெரிய நம்பர் கீழே, அதிகரித்துள்ளதுன்னு சொன்னா சின்ன நம்பர் கீழே. மேல மட்டும் பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிச்சிடுங்க. சரியா? சோ 5/60 இன்ட்டு 100%. ஓர் பாஞ்சு பாஞ்சு, 4 முறை 60, ஓர் நாள் 4, 25 முறை 100. ஸோ 25% அப்படின்றது ஆன்சர். சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன், 1996 மற்றும் 97 சராசரி உற்பத்தி பின்வரும் எந்த ஜோடி ஆண்டுகளின் சராசரி உற்பத்திக்கு சமமாக உள்ளது? 1996 97? 96ல 40, 97ல 60. இதை ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்தா அதான சராசரி உற்பத்தி. கரெக்டா? Average production. So அப்ப 100/2 ஆன்சரு 50. கீழே இருக்கிறதுல எந்த ஆப்ஷனை நம்ம இதே போல உற்பத்தி கண்டுபிடிக்கும் போது 50 வருது? இவ்வளவுதான் கேள்வி. இது ஒண்ணுமே இல்லைங்க. 95 2001, இதை பாருங்க. 95 2001, 95ல 25ஆ, 2001ல 75. இதை ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்தாலும் 100 பை 2 50ன்னு வந்துரும்ல. சோ எந்த வருஷத்துல அது ஈக்குவலா இருக்குன்னு தான் கேள்வி. கரெக்டா? பின்வரும் எந்த ஜோடி ஆண்டுகளின் சராசரி உற்பத்திக்கு சமமாக உள்ளதுன்னு கேக்குறாங்க. 95, 2001 ஆன்சர். ஓகேவா? ரெண்டுத்துலயுமே 50 தான் வருது. What was the percentage increase in production of fertilizer in 2002 compared to that in 1995? 95ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2002ஆம் ஆண்டு உர உற்பத்தியில் எவ்வளவு சதவீதம் அதிகரித்துள்ளது? 95, 2002. 95 25 பர்சன்டேஜா? 25ன்னு வச்சுங்க. 2002 80. நான் ஏற்கனவே சொன்னதுதான், பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிச்சிருங்க. கொஸ்டின்ல அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதிகரித்துள்ளதுன்னா என்ன செய்யணும்னா சின்ன நம்பர் கீழே போடணும், இன்டு 100%. சோ அப்ப என்ன வரும்? இதை கழிச்சிங்கன்னா 80ல 25 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? சரிங்களா? 55 ஓர் 25 25 4 முறை 100 இல்ல. சோ 55 4 பெருக்குனா 220% அப்படின்றது ஆன்சர். சரிங்களா? சோ 220, 220%. கொடுக்கப்பட்ட ஆண்டுகளின் சராசரி உற்பத்தியை விட எத்தனை ஆண்டுகளில் உரங்களின் உற்பத்தி அதிகமாக இருந்தது? சோ இதுக்கு சராசரி கண்டுபிடிங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணா 25, 40, 60, 45, 65, 50, 75, 80. இது எல்லாத்தையும் ஆட் பண்றேன். 10, 5, 20, 15, 20, 26, 30, 36, 40, 44. ஸோ 440 8ஆல டிவைட் பண்றேன்னா எனக்கு என்ன வருது? 8 5 40, அகைன் 8 5 40. ஸோ 55ன்னு வருது. சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சுங்க. சராசரி உற்பத்தியை விட எத்தனை வருஷம் அதிகமா இருக்குன்னு கேக்குறாங்க. ஆவரேஜ் ப்ரொடக்ஷனை விட எத்தனை வருஷம் அதிகமா இருக்கு? சராசரி உற்பத்தி எனக்கு 55. 55 விட இங்க எத்தனை வருஷம் அதிகமா இருக்கு? 60. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம். சரியா? அப்ப 4 இயர்ஸ் அப்படின்றது ஆன்சர். சரிங்களா? 4 years answer, option D.
2002 2003 மற்றும் 2004 2005 ஆகிய ஆண்டுகளில் மாருதி கார் உற்பத்திக்கான விகிதம். சோ பாருங்க, 2002 2003 ப்ளூ கலர், 2003 2004 ஆரஞ்சு, 2004 2005 கிரே. சரியா? சோ இதை கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன சொல்றாங்க? 2 3ல மாருதி கார், 2002 2003ல மாருதி கார் 5ஆ? சரி, 2004 2005ல மாருதி கார், 2004 2005ல மாருதி 15. இதுக்கான ரேஷியோ ஓரஞ்சு 5 மூ 5 5. ஸோ 1:3 ஆன்சர். சரியா? 1:3 ஆன்சர். நெக்ஸ்ட், 2003 2004 ஆண்டுகளில் இந்துஸ்தான் மோட்டார்ஸ் கார்களின் உற்பத்திக்கும் 2002 2003ல ஹோண்டா கார்களின் உற்பத்திக்கும். சோ பாருங்க, 2003 2004ல இந்துஸ்தானா, 2003 2004ல இந்துஸ்தான், 2003 2004ல இந்துஸ்தான் 9. சரியா? 9. அதே போல 2002 2003ல ஹோண்டா, 2002 2003ல ஹோண்டா 6. சோ 9க்கும் 6க்குமான ரேஷியோ அடிச்சீங்கன்னா இது 3 முறை, இது 2 முறையா? இந்த 3:2 3/2ன்னு சொல்லாமா? அப்ப 1.5, 1.5. சரியா? சோ 1.5ன்றது ஆன்சர் 1.5, ஆப்ஷன் பி. அதை ஆன்சருக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்க வேண்டியதான், ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி. உற்பத்தியில் முந்தைய ஆண்டை விட குறையாத நிறுவனங்களின் எண்ணிக்கைன்னு கேக்குறாங்க. சோ பாருங்க, போன வருஷத்தை விட குறையாம 6ல இருந்து 14 அதிகமாயிருக்கு, 14ல இருந்து 21 அதிகமாயிருக்கு. அப்ப ஒரு நிறுவனம் அடுத்தடுத்த வருஷம் அதிகமாயிருக்கு. சரியா? இங்கேயும் 12ல இருந்து 18 அதிகமாயிருக்கு, குறையல. சரியா? ஈக்குவலாவது இருக்கு. சரியா? அப்ப இதையும் கணக்குல எடுத்துக்கலாம். இது 2 வருஷம், 5 9 15, இதுவும் அடுத்தடுத்த வருஷம் அதிகமாயிருக்கா? சோ அப்ப இதையும் கணக்குல எடுத்துக்கலாம். ஆனா இங்க பாருங்க, கம்மியா இருக்குல்ல, அப்ப இது இல்ல. இதுல பாருங்க, அதிகமாயிட்டு மறுபடியும் கம்மியாகுது, அப்ப இதுவும் இல்ல. சோ 3 நிறுவனம் முந்தைய ஆண்டை விட அதிகமா வந்து சேல் பண்ணிருக்காங்க. சரியா? சோ அப்ப ஆப்ஷன் சி ஆன்சர். 2002ல இருந்து 2005 வரைக்கும் ஜிஎம் கார்களின் சராசரி என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. 2002ல இருந்து 2005, இதை மூணுத்தையும் ஆட் பண்ணுங்க. மூணுத்தையும் ஆட் பண்ணா 18 18 12 பை 3. சராசரி தானே கேக்குறாங்க. மூணுத்தையும் ஆட் பண்ணி மூணால டிவைட் பண்ணோம். சோ அப்ப 48/3 16 ஆன்சர். சரியா? சோ ஆன்சர் என்ன? 16.
Option B answer. Next, எந்த கம்பெனியானது சம அளவு கார்களை 2 ஆண்டுகளில் விற்றுள்ளது? Which company has sold the same number of cars in 2 years? பாருங்க, 2 வருஷம் சம அளவு கார்களை விற்றுள்ளது எது? GM company. சரியா? சோ GM அப்படின்றது ஆன்சர். So option B. முதல் கால் பகுதியை விட, இது நெக்ஸ்ட் கொஸ்டின் பா. ஜனவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் விற்ற சைக்கிளோட எண்ணிக்கையை சொல்லுது இந்த diagram. Number of cycle sold. சரியா? சோ முதல் கால் பகுதியை விட இரண்டாவது கால் பகுதியில் அவர் எத்தனை கார்களை அதிகம் விற்றுள்ளார்? சோ கால் பகுதி அப்படின்றது இங்க 3 மாசம். ஃபர்ஸ்ட் 3 மாசத்தை விட அடுத்த 3 மாசத்துல அவர் எத்தனை கார்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது கார் இல்ல, மிதிவண்டி. எத்தனை மிதிவண்டிய அதிகமா வித்திருக்காரு. சரியா? சோ இது மிதிவண்டினே பாத்துங்க. ஓகேங்களா? எத்தனை மிதிவண்டிய அதிகமா வித்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட்ல இதை ஆட் பண்ணீங்கன்னா என்னென்ன வரும்? 100, 85, 60, 245. அடுத்ததை ஆட் பண்ணீங்கன்னா 180 ஒரு 95, 275. சோ எவ்வளவு அதிகமா வித்திருக்காங்க? 30 சைக்கிளை அதிகமா வித்திருக்காங்க. சரியா? 30 சைக்கிளை அதிகமா வித்திருக்காங்க. So option D answer. March மாசத்தை ஒப்பிடுகையில் ஏப்ரல் மாசத்துல எத்தனை சதவீதம் மிதிவண்டிகள் எக்ஸ்ட்ராவா வித்திருக்காங்க, கூடுதலாக? சோ மார்ச் ஏப்ரல், ஏப்ரல்ல 95, மார்ச்ல 60. நான் ஏற்கனவே சொன்னதுதான், கூடுதல் அதிகம் அப்படின்னு சொன்னனால சின்ன நம்பரை கீழே எழுதுறேன். இன்ட்டு 100%, 35/60 இன்ட்டு 100%. 0க்கு 0 அடிச்சிடலாமா? நெக்ஸ்ட் இதை பெருக்கிங்க. 350 6ஆல டிவைட் பண்றேன்னா என்ன வரும்? 6 5 30, 50னா 8 முறை 48. சோ 58 புள்ளி அப்படின்னு ஆன்சர் வருது. 58.3 ஆன்சர். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன், இது வேற ஒரு கொஸ்டின். பல்வேறு விளையாட்டுகளுக்காக அந்த ஆண்டு செலவு செய்த மொத்த தொகை 18,000. சோ இங்க குடுத்திருக்கிறது எல்லாமே என்ன? கொடுக்கப்பட்ட பை வரைபடமானது பல்வேறு நாடுகள் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல பல்வேறு விளையாட்டுக்காக செலவு செய்த பங்களிப்பை சொல்றாங்க. அங்க இருந்து கொஸ்டின் கேக்குறாங்க. சரியா? மொத்தமா வந்து 18,000 ரூபாய் செலவு செய்யறாங்க நிறைய விளையாட்டுக்கு. இதுல மட்டை பந்துல இருந்து கால்பந்தை கழிக்க கிடைக்கும் தொகை என்ன? மட்டை பந்து கிரிக்கெட் 81 டிகிரி, கால்பந்து எவ்வளோ? 54 டிகிரி. கழிச்சிங்கன்னா 27 டிகிரியா? சோ கொஸ்டின் ரொம்ப ஈஸிங்க.
27 டிகிரி. இதுதான் வித்தியாசம். கொஸ்டின் அதான் கேக்குறாங்க, கிரிக்கெட் எக்ஸீடு ஃபுட்பால்னு. சரியா? சோ 27 டிகிரி, மொத்தம் 360 டிகிரி இன்ட்டு அந்த அமௌண்ட் எவ்வளோ? 18,000. 0க்கு 0 அடிச்சிட்டேன். ஓர் 36 36, 5 முறை 180, ஒரு 0. இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 1350 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer. So option B. Next one, how much percent less is spent on football than that on cricket? மட்டை பந்தில் இருந்து எவ்வளவு சதவீதம் குறைவாக கால்பந்துக்கு செலவிடுகிறார்? சோ மட்டை பந்து 81, கால்பந்து 54. எவ்வளவு சதவீதம் குறைவாக அப்படின்னு கேக்குறாங்க. சோ குறைவாகன்னா பெரிய நம்பர் கீழே போடணுமா? இன்ட்டு 100%. லெஸ் தென் அப்படின்னு கேட்கறதுனால பெரிய நம்பர் கீழே போடணும், இன்ட்டு 100%. இங்கே 100% போடுறேன்னா போன கொஸ்டின்ல அவங்க காசு கேட்டாங்க பாருங்க, காசு கேக்குறாங்க, அதனால பெருக்கல்ல நான் காசு எழுதினேன். இந்த கொஸ்டின்ல அவங்க சதவீதம் கேக்குறாங்க, பர்சன்டேஜ் கேக்குறாங்க, அப்ப பர்சன்டேஜ் தான் எழுதணும். சரியா? சோ அப்ப 27/81 இன்ட்டு 100%. இத ஓர் 27 27, 3 முறை 81. இல்ல சார் நான் 9ஆம் வாய்ப்பால் அதிகிறேன் அப்படின்னா 9 3 27, 9 9 81. அகைன் 3 ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 1/3ன்னு வந்துரும். சரியா? சோ 100 3ஆல டிவைட் பண்றேன்னா 33 முறை 99, மீதி 1. சோ ஆன்சரு 33 1/3%. சரியா? சோ ஆன்சர் என்ன? 33 1/3%. சரிங்களா? சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம்? பை சார்ட்லயும் பார் சார்ட்லயும் முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் வீடியோல என்ன செய்யலாம்? லைன் கிராஃபும் டேபிளும் பார்க்கலாம். நன்றிகள் பல.